அதிமுக பாஜக கூட்டணி உடைய வேண்டும் அப்படிங்கிறது திமுகவோட விருப்பமாக இருக்குது, சரிங்களா? திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அதோட விருப்பமாக இருக்குது. அப்போ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் காலில் சலங்கை கட்டி கொண்டு ஆடுகிறார்கள். அதுதான் விஷயம்.
செய்திகளை வந்து திரிச்சு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
திரிச்சு சொல்றது ஒன்று, இல்லாத விஷயத்தை இவர்களே கற்பனையாக உருவகப்படுத்தி கொண்டுட்டு அதை வந்து திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அமித்ஷா அப்படி பேசலன்னு சொல்றீங்க.
சார் அதானே சொல்றேன் சார், நீங்கள் அப்படி பேசின ஏதாவது ஒரு வீடியோ இருந்தால் சொல்லுங்கள் சார், அதை பார்த்துட்டு நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம் சார். கூட்டணி, அதாவது உங்களுக்கு பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 11 வருடங்களில் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வேற மாதிரி ஒரு விஷயத்துக்கு மாறிட்டு இருக்குது, சரிங்களா? ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்துத்துவமாக்குறது அப்படிங்கிறது தான் பாஜகவோட கொள்கை. கூட்டணியில் இருந்தபோது அந்த இந்துத்துவ கொள்கைகளோடு பாஜகவோடு அதிமுக ஒத்து போய் கொண்டிருந்ததா? அப்போ உங்களுக்கெல்லாம் என்னன்னா, இந்த திமுக காரனுக்கு அவன் 5 வருஷம் ஒன்றும் செஞ்சு கிழிக்கல, இந்த 4 வருஷம் அவன் எதையுமே செய்யலை. மக்களுக்கு உருப்படியான திட்டங்கள், டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஒன்றத்தையும் பண்ணலை, எதையுமே பண்ணல. அப்போ மக்கள் கேட்டக்கூடாதுல்ல சார், 5 வருஷம் ஆட்சி செய்கிறீங்க சார், என்னதை சார் செஞ்சு கழிச்சிங்க? கருணாநிதி RSS ஒரு சமுதாய இயக்கம் என்று தன்னுடைய முதல் குழந்தை என்று சொல்லப்படுகின்ற முரசொலி பத்திரிகையில் எழுதினார். அதனால் கருணாநிதி ஒரு முழு முதற் சங்கி. அவரு அந்த RSS கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருந்தனால்தான் சாகும் வரை அந்த தோளில் இருந்த மஞ்சள் துண்டை கலற்றவில்லை. நேரேட்டிவ் செட் பண்ணலாம்னா நாங்களும் பண்ணிட்டு இருக்கலாம் சார், பண்ணலாமா? அதிமுக முன்னாள் அமைச்சர் பாருங்கள் இப்படி செய்து விட்டார், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பாருங்கள் இப்படி பேசிவிட்டார், அதிமுக அதிமுகன்னு பேசிட்டே இருந்தேன்னா உன் கட்சி நீ எப்பதான் பார்ப்ப?
News Square Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வணக்கம் மேம். அதிமுக பாஜக கூட்டணி எப்படி போக போகுது இன்னும் வருங்காலத்தில்? ஏன்னா அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது என்டிஏ கூட்டணி தான், அதாவது என்டிஏ தலைமையில் தான் கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்லை, எதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் இந்த கேள்வியை கேட்குறீங்க?
இல்லை, விஷயம் என்னென்னா தந்தி டிடி நெக்ஸ்ட்டுக்காக அவங்க பேசியிருந்தார். அந்த பேசியிருந்ததில் அவர் வந்து இப்படி சொன்னதாக குறிப்பிடப்பட்டிருந்தது.
சொன்னதாக குறிப்பிடப்பட்டிருந்தது, சரிங்களா? ஸோ ஒரிஜினல் வீடியோ யாருமே பார்க்கல. அவர் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது அந்த பேசின விஷயத்தை கேட்டு நீங்கள் எழுதுனீங்களா? ரிப்போர்ட்டர்ஸ், ஐ மீன் அந்த பதிப்பில், தினத்தந்தி பத்திரிகை பதிப்பில் வந்த அந்த இன்டர்வியூ அவர் சொன்னதை கேட்டு எழுதுனீங்களா? அவர் என்ன லாங்குவேஜில் பேசினார், ஹிந்தியில் பேசினாரா இங்கிலீஷில் பேசினாரா அப்படிங்கிறதெல்லாம் அதில் நிறையா இருக்குது, சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் டைம் அவர் இங்கே வந்து கூட்டணி முதல் முதல்ல அறிவிக்கும் போது சொன்ன விஷயத்தையே வேறு மாதிரிலாம் இங்கே ஊடகங்கள் வந்து மாற்றுச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உடைய வேண்டும் அப்படிங்கிறது திமுகவோட விருப்பமாக இருக்குது, சரிங்களா?
திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அதோட விருப்பமாக இருக்குது. அப்போ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் காலில் சலங்கை கட்டி கொண்டு ஆடுகிறார்கள். அதுதான் விஷயம். அப்போ நீங்கள் வந்து என்னன்னா, அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, எது சொல்லியிருக்காங்க சார், நாங்கள் எங்களுக்கு இப்படி தான் சார் பெண் நிறுவனத்துலேருந்து இப்படி தான் ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, நாங்கள் இப்படி தான் சார் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிற பேரில் இருக்கிற பொலிட்டிக்கல் லாபியிஸ்ட், அது அவங்கள அப்படி தான் சொல்லணும், சரிங்களா? அந்த பொலிட்டிக்கல் லாபியிஸ்ட் ஜேர்னலிஸ்ட்டுங்கிற போர்வையில் இந்த விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் இல்லை சார், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால அதை புறந்தள்ள வேண்டியது அதிமுகவோட கடமைன்னு நினைக்கிறேன்.
செய்திகளை வந்து திரிச்சு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
திருச்சி சொல்றது ஒன்று, இல்லாத விஷயத்தை இவர்களே கற்பனையாக உருவகப்படுத்தி கொண்டுட்டு அதை வந்து திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க
அப்போ அமித்ஷா அப்படி பேசலன்னு சொல்றீங்க.
சார். அதானே சொல்றேன் சார், நீங்கள் அப்படி பேசின ஏதாவது ஒரு வீடியோ இருந்தால் சொல்லுங்கள் சார், அதை பார்த்துட்டு நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னோட இது.
ஸோ இப்போ வருங்காலத்தில் இப்போ அதிமுக கூட்டணி எப்படி இருக்க போகுது? பிஜேபியோட டாமினேஷன் தொடர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்கே அமித்ஷா தான் டாமினேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த கூட்டத்தில் அறிவிப்பு நடந்த அந்த நிகழ்வை வச்சு. ஸோ இப்போ தொடர்ச்சியாக அடுத்து வந்து மதுரையில் முருகர் மாநாடு நடந்தது. இந்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்தியிருந்தாங்க. இந்து முன்னணி நடத்தி இருந்த இந்த மாநாட்டில் பாஜகவோட டாமினேஷன் தான் இருந்ததுன்னு சொல்லப்படுது. கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாவை வந்து விமர்சிச்சிருக்காங்க, பெரியாரை விமர்சிச்சிருக்காங்க. ஸோ கட்சி அடமானம் வச்சுட்டீங்க அப்படின்ற ஒரு தாக்குதலை வந்து எதிர்கட்சி மேலே குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கப்படுது ஆளுங்கட்சியால். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த குற்றச்சாட்டெல்லாம் சொல்கிறதுக்கு திமுகவுக்கு எந்த விதத்துலையாவது அருகதை இருக்கா? எந்த விதத்துலையாவது அருகதை இருக்குதா? ஐயா, நீங்கள் ஒரு முருகன் மாநாடுன்னு ஒன்று திமுக நடத்துது. அந்த முருகன் மாநாட்டை நீங்கள் யாரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருந்தீங்க?
அரசு நடத்தக்கூடிய விழா
அந்த அரசு நடத்துகிற கூட விழாவில் தான் நீங்கள் யாரை சார் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருந்தீங்க? அர்ஜுன் சம்பத். யார் அந்த அர்ஜுன் சம்பத்? பெரியார் சிலையை உடைத்தவர். வழக்கு இன்னமும் இருக்கிறது. பெரியார் சிலையை உடைத்த அர்ஜுன் சம்பத்தை அரசு விழால கூட்டிட்டு வந்து நடத்துகிற திமுகவுக்கு கொஞ்சமாவது வெக்கமானம் சூடு சுரணை இருந்தால் இப்படி வந்து நீங்கள் கேள்விகளை கேட்கலாமா?
அர்ஜுன் சம்பத் வந்து
சரி இருங்க, ஸ்டாலின் தான் இப்படி நடத்தினார்னா ஸ்டாலினோட அப்பா இருக்காரே முத்துவேல் கருணாநிதி, அந்த முத்துவேல் கருணாநிதி என்ன எழுதியிருக்கார்? RSS ஒரு சமுதாய இயக்கம் எழுதினாரா இல்லையா? குஜராத் கலவரத்தின் போது குஜராத் கலவரத்தை எதிர்த்து அங்கு நாடாளுமன்றத்தில் டிஸ்கஸ் செய்யப்பட்ட போது அதற்கு ஆதரவு தந்தவர்கள் திமுக எம்பிஸ் அன்னைக்கு இருந்தவங்க. இந்த லட்சணத்தில் நீங்கள் பாஜக இந்துத்துவத்தை எதிர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையுமே இல்லை.
அதுக்கு முன்னாடி அதிமுகவும் கூட்டணி வச்சிருந்தாங்க மேடம்.
சார். கூட்டணி, அதாவது உங்களுக்கு பாலிடிக்ஸ் இன்னைக்கு வந்து பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 11 வருடங்களில் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வேற மாதிரி ஒரு விஷயத்துக்கு மாறிட்டு இருக்குது அது, சரிங்களா? ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்துத்துவமாக்குறது அப்படிங்கிறது தான் பாஜகவோட கொள்கை. கூட்டணியில் இருந்தபோது அந்த இந்துத்துவ கொள்கைகளோடு பாஜகவோடு அதிமுக ஒத்துப்போய் கொண்டிருந்ததா? எத்தனை RSS பேரணி எடப்பாடியார் காலத்தில் நடத்தப்பட்டது? இன்னைக்கு நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு திமுக காலத்தில் அத்தனை ஆர்எஸ்எஸ் கூட்டணிகள் நடக்குது. இங்கே
அதிமுக ஆட்சியிலையும் ஆர்எஸ்எஸ் கூட்டம்லாம் நடந்திருக்கு, பேரணியெல்லாம் நடந்திருக்கு.
கூட்டமெல்லாம் நான் சொல்கிறது நம்பர்ஸ் சொல்கிறேன். எடப்பாடியார் காலத்தில் 50 கூட்டம் நடந்துச்சுன்னா இன்னைக்கு உங்களோட ஸ்டாலின் காலத்தில் அது 150 கூட்டம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த பல்லக்கு தூக்குறது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது இந்த இவர்களோட மடத்துலலாம். அது வந்து எடப்பாடியார் காலத்தில் நடக்கலை, ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் நடந்தது. ஆர்எஸ்எஸ் பேரணி நடக்கும், ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள், ஷாகா கூட்டங்கள் அங்கங்கே பள்ளிக்கூடத்தில் நடக்கும். ஒவ்வொரு மடத்துக்கும் வந்து பல்லக்கு தூக்குறதெல்லாம் வந்து அதிமுக காலத்தில், எடப்பாடியார் காலத்தில் நடக்கலை. கூட்டணியில் இருந்தபோது நீங்கள் உட்காந்து இவ்வளோ விஷயங்கள் எல்லாத்தையுமே, அதாவது ஆர்எஸ்எஸ்காரன் செய்ய தயங்குற விஷயத்தை கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் இவர் இருக்காரே ஐயா, அந்த ஒரு ஒரிஜினல் ஆர்எஸ்எஸ்காரர், அவர் பேர் என்ன, இது இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு. சேகர் பாபு என்ன பண்ணி வச்சிருக்காரு? அவருக்கு வேலை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் வந்து பத்திரமா பார்த்துக்கிறது, மெயின்டைன் பண்ணுறது தான் அவர் வேலை. அவர் யாராச்சும் இங்கே வந்து உங்களுக்கு பசுக்கு மடம் கட்டுங்கன்னு சொல்லிட்டு சட்டசபையில் ஏதாவது ஒரு எம்எல்ஏ உங்களுக்கு கோரிக்கை வச்சாங்களா? பசுக்கு மடம் கட்டுங்க சார்னு யாராவது உங்கள்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்களா? அப்போ என்ன கர்மத்துக்கு வந்து அவர் வச்சார்? என்ன கர்மத்துக்கு வச்சார்? அப்போ ஒரு பாஜக ஆள்கின்ற மாநிலத்தில் அந்த முதல்வர்கள் செய்யாதது கூட, ஒரு பாஜக முதல்வர் செய்யாதது கூட ஸ்டாலின் செஞ்சு வச்சிருக்காருன்னா, ஸ்டாலின் ஒரு சங்கியா இல்லையா? சேகர் பாபு ஒரு சங்கியா இல்லையா? அங்கே இருக்கிற அந்த 35 அமைச்சர்களும் சங்கியா இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஆர்எஸ்எஸ் கூட்டம் நடந்தது.
ம் ம்
மோகன் பகவத் அவர்கள் வந்து கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் உங்கள் கட்சியை சேர்ந்த திரு முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம் சார், அதுக்கு எங்கள் அமைச்சரே வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்பதால் கலந்து கொண்டேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டாரு. அப்போ
அப்போ ஆர்எஸ்எஸ் கொள்கையே அதிமுக ஏற்றுக்கொள்ளுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுக்கு எங்கள் முதல்வரே வந்து, எங்கள் முன்னாள் முதல்வரே எங்கள் பொதுச் செயலாளரே சொல்லிட்டார், கொள்கை வேறு கட்சி வேறு, சரிங்களா? அது கூட்டணியும் வேறு. ஒரு கூட்டணி கூட இருக்கவங்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸோட கொள்கைகளையோ பாஜக கொள்கைகளையோ ஆட்சியில் இருந்த காலத்திலேயே ஏற்றுக்கொள்ளாத போது இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கின்ற போது எப்படி ஏற்றுப்பாங்க? அப்போ உங்களுக்கெல்லாம் என்னன்னா, இந்த திமுக காரனுக்கு அவன் 5 வருஷம் ஒன்றும் செஞ்சு கிழிக்கல. இந்த 4 வருஷம் அவன் எதையுமே செய்யலை. மக்களுக்கு உருப்படியான திட்டங்கள், டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஒன்றத்தையும் பண்ணலை, எதையுமே பண்ணல. அப்போ மக்கள் கேட்டுறக்கூடாதுல்ல, சார் 5 வருஷம் ஆட்சி செய்கிறீங்க சார், என்னதை சார் செஞ்சு கழிச்சிங்க? இந்த பக்கம் வந்து 5 லட்சம் கோடிக்கு கடன், எத்தனை 5 லட்சம் கோடிக்கு கடனை வாங்கி வச்சுருக்கீங்க. இங்கே வருஷம் வருஷம் உங்களுக்கு 1.5 லட்சம் கோடி அரசு வருமானம். எப்படி? மின் கட்டணத்தை ஏற்றுனதில், சொத்து வரியை ஏற்றுனதில், பத்திரப்பதவியில் ஏற்றுனதில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தயிர் கொண்டு போகிற அந்த தயிர் கூடைக்கு முத கொண்டு நீங்கள் இது போடுறீங்க சார்ஜு, லக்கேஜ் சார்ஜு.
இப்படி மக்கள்கிட்ட அடித்து பிடிச்ச வாங்கினதுனால வந்த வருமானங்கிறது 1 லட்சம் 1.5 லட்சம் கோடி கிட்டத்தட்ட. அப்போ அந்த 1.5 லட்சம் கோடி இந்த பக்கம் ஏறுது, இந்த பக்கம் கடன் 5 லட்சம் கோடி, இந்த 6 லட்சம் கோடியை வச்சு நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சார் உருப்படியாக பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உருப்படியான்னு செஞ்சோன்னு சொல்கிறதுக்கு அவங்க திரும்ப திரும்ப நாங்கள் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், அப்புறம் காலையில் குழந்தைங்களுக்கு சோறு போட்டோம். இந்த ஸ்கீமை தவிர சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது, அப்புறம் இந்த இலவச பஸ்ஸு, இந்த 5 ஸ்கீமையே தான் இது திரும்ப திரும்ப ஊதுறீங்களே ஒழிய உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கா? எதையாவது ஒரு சட்டம் நீங்கள் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக கொண்டு வந்து அதை நாங்கள் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கோம், ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா உங்களால்? எதுவுமே பண்ண முடியாது. இவங்க வந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கான அந்த சட்டங்களில் வந்து கொண்டு வந்த போது தான், அதன் பிறகு தான் இங்கே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ இங்கே கஞ்சா புழக்கம், திருமண மக்கள்லாம் கஞ்சா புழக்கம், இப்போ புதுசாக கொகைன் வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி மெத்தஃபெட்டமைன் வந்துருச்சு. இது ஒரு போதை அரசாங்கம் இந்த அரசாங்கம். அப்புறம் கள்ளச்சாராயம், ஏதாவது கள்ளச்சாராயம், மெத்தஃபெட்டமைன், கொகைன், அப்புறம் அந்த ஸ்கூல் குழந்தைங்களாம் யூஸ் பண்ணுற கூல் லிப்பு, கஞ்சா, இப்படின்னு வெரைட்டி ஆஃப் இந்த போதைப் பொருட்களை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்த்தது தான் ஸ்டாலினோட ஒரே சாதனை. இந்த போதை அரசாங்கம் இவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு சாதனையும் இல்லைன்னொன்னே இதை பாரு, இப்போ இந்த மாதம் இதை கிளப்பி விட்ருக்காங்களா, போன மாதம் டீலிமிட்டேஷன் பேசுனீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பேசுனீங்க? பாஜக இதை செய்துவிடும் அதை செய்துவிடும், இப்படியே இந்த பாஜக பூச்சாண்டியை காட்டிக்கிட்டே உட்காந்துருக்கேன்னா, பாஜக பூச்சாண்டி நீ காட்டக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு 40 எம்பியை மக்கள் கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அந்த 40 எம்பி அங்கே உட்காந்து என்ன வேலை பண்ணுறாங்க? தமிழ்நாட்டோட உரிமைகள் பாதிக்கப்படும் போது வாயை மூடிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு தான் அந்த 40 பேர் அனுப்பிச்சாங்களா? இந்த கேள்வியெல்லாம் மக்கள் கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் எங்கே அதிமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் அங்கே போனாங்க, அதிமுக அமைச்சர்கள் முன்னே அங்கே போனாங்க. இன்னும் என்னன்னா அதிமுக அமைச்சர்கள் ரெஸ்ட் ரூமுக்கு போகிறது மட்டும் தான் நீங்கள் விஷயமாக்கல, மற்ற எல்லா நான்சென்ஸையும் நீங்கள் விஷயமாக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீ செஞ்ச விஷயம், நீ உருப்படியாக டெவலப்மெண்ட்டாக செஞ்ச விஷயம் ஒன்றும் இல்லைன்றதுனால அதிமுக காரங்க எங்கே போகிறாங்க எது போடுறாங்க இதையே நோட் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு ஒரு வேலை. அதை வச்சு அல்பத்தனமாக அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் உங்களோட சாயம் வெளுத்து போனோன்னு வாய முடிக்கிறீங்க, அவ்வளோதான்
அதுக்கான பாயிண்ட்டை அதிமுக தலைவர்களே கொடுக்குறாங்களோ அப்படின்ற கேள்வி எழுது இல்லையா?
சார். நீங்கள்
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு RSS நடத்தக்கூடிய கூட்டத்திலேயோ ஒரு இந்து முன்னணி நடத்தக்கூடிய கூட்டத்திலேயோ கலந்து கொள்றதும், உங்களோட கட்சியோட கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா பெரியார் அவங்களோட அந்த ஐடியல்ஸையே உடைக்கிற மாதிரியான விஷயங்களை அங்க பேசுறாங்க. அந்த நிகழ்ச்சியில அவங்க கலந்துக்கிட்டு அவங்க மேடையிலேயே இருக்காங்க, தெரியலன்னு சொல்றாங்க. எப்படி ஒரு லேம் ரீசனா சொல்ல முடியும்?
இது இந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம், உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் இந்த செலக்டிவ் அம்னிஷியா வருமா கேட்குறேன். செலக்டிவ் அம்னிஷியா வந்துருமா?
அவங்க அப்பாவுக்கும் நூற்றாண்டு விழா காயின் வெளியிடுறாங்க. யாருக்கு கூப்பிட்டாங்க? ஒரு ஆர்எஸ்எஸ்கார் தானே சார் கூப்பிட்டீங்க. அன்னைக்கு போய் யாராவது ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்குலாம் தைரியமாக வந்து ஸ்டாலின் சட்டை பிடிச்சி கேளுங்களேன் பார்ப்போம். சட்டை பிடிச்சி கேட்க வேண்டாம், நீ ஒரு 6 அடி தூரத்தில் நின்று கேளுங்க. அறிவு இருக்கா ஸ்டாலின்? கேளுங்களேன். தைரியம் இருக்கா? உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள், உங்களை விட சீனியர் என்ன மத்திய அமைச்சர், என்ன மத்திய அமைச்சர் சார்?
மத்திய அமைச்சர் வராரு, ஒரு விழாக்கு வராரு, அதை நம்ம எப்படி கேட்க முடியும்? அப்படி தவறா சொல்ல முடியும்?
இவங்க தான் சொன்னாங்க, இவங்க தான் வந்து சொன்னாங்க, அது அவர்களை மத்திய அரசாங்கமே நடத்திய விழானாங்க. கடைசியில் அவர் போய் ட்விட்டு போடுறாரு, எங்களுக்கு இந்த விழாவுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் கூப்பிடவே இல்லைன்ட்டாருங்க.
ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து திமுகவோட ஒரு கொள்கை விளக்க கூட்டத்திலேயோ இதுலயோ வந்து விமர்சிச்சு அவர் எதுவுமே பேசலையே.
சார் இல்லை,
அவர் ஒரு முன்னாள் முதல்வரோட
ஆர்எஸ்எஸ் கொள்கையை கருணாநிதி ஏற்றுக்கொண்டார் என்பதனால்தான் ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய இயக்கம்னு எழுதி வச்சாரு. அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ ஒரு சமுதாய இயக்கம் என்று தூக்கி பிடித்த கருணாநிதி ஒரு சங்கின்னு நாங்களும் இப்ப பரப்புரை பண்ணலாமா? பரப்பாமா? கருணாநிதி ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய இயக்கம் என்று தன்னுடைய முதல் குழந்தை என்று சொல்லப்படுகின்ற முரசொலி பத்திரிகையில் எழுதினார். அதனால் கருணாநிதி ஒரு முழு முதற் சங்கி. அவரு அந்த ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருந்தனால்தான் சாகும் வரை அந்த தோளில் இருந்த மஞ்சள் துண்டை கலற்றவில்லை. நேரேட்டிவ் செட் பண்ணலாம்னா நாங்களும் பண்ணிட்டு இருக்கலாம் சார், பண்ணலாமா? இன்னைக்கு உங்க ஜாமீன் வாங்கி சுத்திக்கிட்டு இருக்காரு உங்களை நம்ம எல்லாத்துக்கும் துணை முதல்வர். ஏன் போய் கோர்ட்ல மன்னிப்பு கேட்கிறாரு? சனாதானம்னு பேசுனீங்களா அந்த கொள்கையில நான் சரி, நான் வந்து திமுக கொள்கைக்காக நான் சிறை சென்றாலும் பரவாயில்லை, சனாதானம் ஒழிப்போம்னு நான் பேசுனது சரிதான், சனாதானத்தை எதிர்ப்போம்னு நான் பேசுனது சரிதான். தைரியமா நின்று பேச வேண்டியதான கோர்ட்ல. எதுக்கு 1 லட்ச ரூபாயை நீ வந்து தண்டம் கட்டிக்கிட்டு இங்க வந்து ஜாமீன்ல சுத்திட்டு இருக்கீங்க மிஸ்டர் உதயநிதி? சனாதானத்துக்காக நான் அதை சனாதன எதிர்ப்புக்காக நான் என் உயிரை கொடுப்பேன், ஏன்னா எனக்கு திமுக கொள்கைகள் முக்கியம் சொல்ல. பெரியாரை சிறையில போடணும்னு எழுதினவர்கள், பெரியாரை சிறையில் போட வேண்டும் என்று எழுதிய கருணாநிதியின் பேரன் சனாதனத்தை எதிர்க்கிறாரு. அதனால கேப்பையில நெல் நெய் வடியுதுன்னா கேட்கறவன் கேனைய அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க, திமுகவோடு அண்டி பிழைக்கின்ற பத்திரிகையாளர்கள் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அந்த நேரேட்டிவ்க்கு அதிமுக காரன் உட்காந்து உட்காந்து உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும். எங்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் கட்சியை வளர்க்குற வேலை இல்லை, ஃபீல்டில் போய் வேலை செய்யறதுக்கு வேலை இல்லை. இவங்க உட்காந்து இந்த 5 பைசாவுக்கு போறாத நான்சென்ஸான நேரேட்டிவ் செட் பண்ணுவீங்க. அதுக்கு உட்காந்து இவங்களுக்கு வேறு நாங்கள் பதில் வேற சொல்லிட்டு இருக்கோம். நீ எல்லாம் ஒரு மனுஷனா உனக்கு பதில் சொல்லணுமான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால சொல்லிதானே மேம் ஆகணும்.
இல்லை இல்லை, நீங்கள் அதாவது என்னன்னா, நீங்கள் சும்மா 24 மணி நேரம் அதான் சொல்கிறேன், நீ உருப்படியாக ஒரு செய்ய இது திட்டமும் செய்யலை. மக்கள்கிட்ட உனக்கு ஏற்கனவே பயங்கரமான வெறுப்புணர்வு இருக்குது. நீங்கள் வர்ற சர்வே எல்லாமும் திமுக இந்த தேர்தலில் தோற்றுவிடும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டாங்க. உங்களுடைய உளவுத்துறையுமே அதே தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்கு உளவுத்துறை? ஐயா 1000 ரூபாய் ஸ்கீம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, பெண்களுக்கு கொடுத்துருக்கோம், அந்த ஸ்கீம் கை கொடுக்கும்னு நீங்கள் பெருசாக நம்புனீங்க. ஆனால் அந்த 1000 ரூபாய் தான் உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற முதல் திட்டமே எது? பெண்களுக்கு கொடுத்த அந்த 1000 ரூபா தான். 2.5 கோடி ரேஷன் கொடுக்கும் நாங்கள் தருவோம்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ தராமல் வச்சுருக்கீங்கள, அதுதான் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகுது.
உங்கள் கட்சிக்காரங்களா பார்த்து அந்த 1000 ரூபாய்க்கு கொடுத்தீங்கல்ல, அதுதான் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகுது அப்படின்னு நாம சொன்னோமா? அது உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தோன்னே இப்போ நீங்கள் வந்து சரி இனிமேல் இந்த 6-7 மாதத்துக்குள்ளே நம்ம என்ன பெருசாக ஸ்கீம்ஸ் செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இந்த 6-7 மாதத்துக்குள்ளே எவ்வளோ காசு வந்து நம்ம அள்ள முடியுமோ அள்ளலாம், சரிங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கனிம வளத்துறையில் வந்து ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு 100 கிலோ கல் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு இத்தனை ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க சட்டம், வாய்மொழி உத்தரவு. அப்படி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே 3000 கோடி 4000 கோடி. எதுக்குடா இவ்வளோ காசை கலெக்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தா எலெக்ஷன் செலவுக்கான். இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதிமுக முன்னாள் அமைச்சர் பாருங்கள் இப்படி செய்து விட்டார், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பாருங்கள் இப்படி பேசிவிட்டார், அதிமுக அதிமுகன்னு பேசிகிட்டே இருந்தேன்னா உன் கட்சி நீ எப்போ தான் பார்ப்ப? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த இளைஞர் அவங்களோட அந்த பூத் கமிட்டி இளைஞர்கள் கூட்டம் நடந்துச்சு, அதில் ஒரு குவார்ட்டர் பாட்டிலாக ஃபுல் பாட்டில் ஏதோ ஒன்று கொடுத்து சரக்கு கொடுத்து ஒரு பிரியாணியை கொடுத்து பசங்களை கெடுக்கிற மாதிரி கெடுத்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. அது இந்த தடவை முடியாதுன்னொன்னா பயத்தில் திமுக இந்த மாதிரி நான்சென்ஸான ஒவ்வொரு நேரட்டிவும் செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி அலறுது. அந்த நான்சென்ஸுக்கு நாங்களும் வேறு வழி இல்லாமல் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அதிமுகக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றி நடக்குதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி.